Ammu Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருக்கணும்னா அந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு டே டு டே லைஃப்பில் பிரச்சனை வரதான் செய்யும், நெகட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல தான் செய்வாங்க. என் வீட்லேயே வந்து நம்மளை யாராவது நம்மளை டென்ஷன் படுத்திட்டே தான் இருப்பாங்க. இது என்ன நடந்தாலும் என்ன செஞ்சாலும் நம்ம எப்படி டெய்லி 3 தடவை சாப்பிட்றோமோ அதே மாதிரி காலைல நீங்கள் டக்குன்னு எழுந்திரிச்சிடுங்க, காலைல வந்து நல்லா கோலம் போட்டுடுங்க, வீட்டில் சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். அது ஒரு வேலையாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கவலை வந்தாலும் நம்ம சாப்பிடாம என்ன பண்ண மாட்டோம், இருக்க மாட்டோம். ஆனால் சாமி கும்பிட்றதெல்லாம் நிப்பாட்டிடுவோம், வீடு வாசல்லாம் தூக்க மாட்டோம், அப்படி அங்கங்கே போட்டுருவோம். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் டே டு டே லைஃப்பில் இதுவும் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த வர்ற பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு காணாமல் அப்படியே ஓடி போயிடும். இதை வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ஒரு 3 முக்கியமான விஷயம் தான் ஷேர் பண்ண போகிறேன். எப்போயுமே ஏதாவது பாசிட்டிவாக செஞ்சாலோ வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணாலோ நம்மளுடைய சேனலில் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து வீட்டுக்காக சில பாசிட்டிவ் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து வீடு சேஞ்ச் பண்ணது எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட வந்து புது வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் தான் இருக்கிறேன். இன்னும் பூஜை ரூம் எல்லாமே செட் பண்ணலை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா கருட கிழங்கு கெட்டுறது, அதே மாதிரி வந்து குலதெய்வம் முடிச்சு கெட்டுறது, வீட்டில் வந்து நீங்கள் எங்கே படிகார கல் வைக்க போகிறீங்க, கல்லுப்பு எந்த பாத்திரத்தில் போட்டு வைக்க போகிறீங்க, அதே மாதிரி பாசிட்டிவாக ஃபோட்டோஸ் எல்லாம் நான் ஒட்டியிருப்பேன். அட்ராக்ஷனுக்காக, அந்த பாசிட்டிவிட்டி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, கோல்டு அட்ராக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் நான் அங்கங்கே ஒட்டியிருப்பேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வந்து எனக்கு வந்து வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால தான் 2 நாளாக வீடியோ கூட போடலை. இந்த வீக்குள்ளேயே நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை நான் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு புது வீட்டில் செட் பண்ணும்போது நிச்சயமாக ஒரு வீடியோ போட்டு என்னென்ன பொருள் இருக்குன்னு காமிச்சிட்டு எந்தெந்த டேரக்ஷனில் எங்கெங்கே வைக்க போகிறோன்றதே நான் நிச்சயம் சொல்லிடுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண சில பொருளெல்லாம் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பூஜா ப்ராடக்ட்ஸ் தான். இது ஒன்று ஒன்றா நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டிவேர் விநாயகர் தான். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து நார் நாராக வராது. பக்கத்தில் காட்டுறேன். ஸோ நார் நாராக எதுவுமே வராது. ஸோ இங்கே அழகாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி பார்த்திங்களா, நம்ம அப்படியே வாங்கி தொங்க விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து உங்களுக்கு 9.5 இன்ச்சஸ் வரும். ஸோ இது நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் கேட்டேன். அங்கே சின்னதாக இருந்துச்சு சைஸு. இந்த மாதிரி ப்ராப்பராக அழகாக ஒரு பவ்யமான ஃபேஸ் வேணும்ல, நம்ம வீட்டில் எப்பவுமே சாமி ஃபோட்டோ வச்சா சாந்தமாக தானே வைப்போம். அந்த மாதிரி தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ அப்போ தான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு ரெஃபரல் கொடுத்தாங்க.
ஸோ மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ்னு அவங்க நம்பர் வேணால் கீழே கொடுக்குறேன். இது ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அவங்க வந்து என்னோடய சிஸ்டர் மாதிரி, அந்தளவுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப பழக்கமானவங்க. ஸோ எனக்கு வந்து இது வேணும் நீங்கள் அனுப்புங்கன்னு சொன்னோன்னே உடனே எனக்காக இதை அனுப்பிச்சி வச்சாங்க. ஸோ நல்ல ப்ராடக்டாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஓம் விளக்கு ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம வீட்டில் வைப்போம்ல அந்த வேல் இருக்குல்ல, அதில் வந்து வேல் போட்டு ஓம் போட்டு அதுவும் ஆர்டர் போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் பூஜைக்குள்ளே எனக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன். ஓகேவா? ஸோ இது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் வீட்டில் இருந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க அவங்களுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டென்சில்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்ம வீட்டில் வந்து அச்சு வைப்போம்ல, அதுதான் இங்கே மாடர்னாக ஸ்டென்சிலு. ஸோ இந்த அச்சு வைக்கிறது வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம் இல்லை வந்து கோலம் போடுறோம்னா இந்த மாதிரி மாவு கரைச்சி, அரிசி மாவு கரைச்சி நம்ம இப்படி போட்டோம்னா அழகாக என்ன பண்ணும், இந்த மாதிரி அச்சு நின்றுக்கும். இது கோலப்பொடியிலையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஓமு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நட்சத்திரம் போட்டு நடுவில் வந்து விளக்கேற்றுனா ரொம்ப ஆஸ்பீஷியஸான விஷயம்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் இதை வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறேன். பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரைடேவும் நீங்கள் நடு வீட்டில் ஏதாவது ஒரு தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. கனமான தட்டு வச்சுட்டு அந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு யாகம் பண்ணதுக்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுதான் உண்மை. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை வந்து விளக்கேற்றும் போது, அதாவது பால் காய்ச்சின அன்னைக்கு வீட்டுக்கு நடுவில் நல்ல ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே பஞ்சகவ்ய விளக்கில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டேன். ஏன்னா நம்ம அந்த ஹோமம் பண்ணதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஃப்ரைடேவும் நம்ம இதை பண்ணலாங்கிறதுக்காக தான் மொத்தமாக அந்த மாதிரி நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ கடையில் வந்து வாங்கினா வந்து நமக்கு ரேட்டு கூட. ஸோ மொத்தமாக இந்த மாதிரி போட்டுக்கலாம் இல்லையா, அதனால் பஞ்சகவ்யம். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் ஒரு ஒரு ஃப்ரைடேவும் இதை பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் போக அப்படிலாம் வராது. ஆனால் இதை பண்ணிங்கன்னா வீட்டில் அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ஒரு நாள் தானே பண்ணுறோம், அதனால ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது வந்து புது ப்ராடக்ட்டு. எப்பயுமே வந்து நம்ம சாம்பிராணிலே நான் வெரைட்டியாக ட்ரை பண்ணணும்னு நினப்பேன். ஏன்னா நம்ம வந்து எப்படி குங்குலியம் போட்டு வெண்கடுகு ஹோம பொருள்லாம் போட்டு சாம்பிராணி வீட்டில் வந்து காட்டுவோம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இருங்க காட்டுறேன். இதோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து 5 ரூபா 6 ரூபா இருக்கும். ஸோ டெய்லி நான் இதுதான் காலையில் சாயந்தரம் போடுவேன். ஸோ மோஸ்ட்லி வெளியே வந்து கதவுக்கு பக்கத்துலேயும் கீழே வந்து அந்த உருளியில் பூ வச்சு பக்கத்துலேயே ஒரு சாம்பிராணி நான் வச்சுருப்பேன். அது எப்பயுமே வாசக்கதவு வந்து நமக்கு ரொம்ப நம்ம வந்து கடவுள் மாதிரி பார்க்கணும் வாசக்கதவை. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி சாம்பிராணி பொருத்துறோமோ அதே மாதிரி வெளியவும் வச்சுருப்பேன். ஸோ எப்பயுமே டிஃப்ரெண்ட்டாக அந்த ஸ்மெல்லெல்லாம் ட்ரை பண்ணணும்னு நினப்பேன். ஸோ அதனால தான் இது வந்து நான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா பேம்பூ இருக்குல்ல, மூங்கில்ல செஞ்சது. ப்ளஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஏலக்காயும் கிராம்பு இருக்குல்ல, அதை வச்சு மூலமாக செஞ்சுருக்காங்க. அப்போது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ அதனால தான் இது வாங்கியிருக்கிறேன். இது ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் இது நல்லா இருக்கும், ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏலக்காய் வந்து நிறைய பாசிட்டிவிட்டியை வந்து நமக்கு கொடுக்கும், சரிங்களா? அது ஏலக்காய் கிராம்பு ரெண்டுமே இதில் இருக்கும்போது நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்னு தான் நான் இந்த டைம் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது நார்மலாக ரெண்டு வாங்கியிருக்கிறேன். இது வந்து நார்மலாக இருக்கும் இல்லையா, நம்ம ஹோம பொருளெல்லாம் போட்டு வெண்கடுகு நாய்க்கடுகு அந்த மாதிரிலாம் போட்டு நார்மலாக வந்து வாங்கினது. ஸோ இது ஏன் மொத்தமாக வாங்கியிருக்கேன்னா, வீட்டு வாசலில் டெய்லி ஒன்று பொருத்துவேன், காலையில் பொருத்துவேன், அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை வாங்கியிருக்கிறேன். ஸோ அடுத்து வந்து இந்த மாதிரி கலர் திரி வந்து நான் வாங்கியிருக்கேன். ரெட்டு, எல்லோ, க்ரீனு, ஒயிட்டு. இப்போ வந்து எண்ணெயிலலாம் நம்ம நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெயிலலாம் தீபம் போடுவோம், நெய்யில் தீபம் போடுவோம். ஸோ ஒரு ஒரு எண்ணெய்க்கும் நமக்கு கிடைக்கிற அந்த பலன் மாறும்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இந்த திரி யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. அந்த டைம் இருக்கும்போது நான் கண்டிப்பாக என்னென்ன திரி போட்டால் என்னென்ன நல்ல விஷயங்கிறத நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னென்னா இந்த புக்ஸ் தான். ஸோ இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட தோராயமாக தான் ஆர்டர் போட்டேன். ஸோ காம்போவாக இந்த புக்கு எல்லாமே சேர்த்து கிடச்சிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 200ன்னு நினைக்கிறேன். காம்போவாக வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட 9 டைப்ஸ் ஆஃப் புக்ஸஸ் எனக்கு வந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக நான் எதிர்பார்க்காத ஒரு புக்கு என்ன அப்படின்னா, இதில் எல்லாமே இருக்குது. கந்த கவசங்கள், அப்புறம் வந்து சாய்பாபாவோட அந்த 1008 நாமங்கள், அபிராமி அந்தாதி இருக்குது, வேல்மாறல் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. வராகி அம்மனோட வழிபாட்டிலேருந்து எல்லாமே இருக்குது இங்கே. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த ஒரு புக் என்னென்னா வேல்மாறல் புக்கு தான். ஏன்னா இந்த வேல்மாறல் புக்கு வந்து நான் ஆர்டர் போடும்போது இருக்குதானே என் கண்ணுக்கு தெரியல. நான் வந்து டெய்லி காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறோம். ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் இந்த அபிராமி அந்தாதி எல்லாமே இந்த மந்திரங்களை வந்து ஒரு டேப் வாங்கி வச்சுருக்கேன். அது இம்பில்டாகவே அதில் இருக்கும். ஸோ அதில் பாட்டு போட்டு விட்டுட்டு நான் கேட்பேன், அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம உட்காந்து டெய்லி ஒரு 1/4 மணி நேரம் காலைல மந்திரம் சொல்லலான்றதுக்காக தான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணேன். ஸோ இந்த வேல்மாறல் இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. ஸோ இந்த ரெண்டாவது நான் குட் நியூஸாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது இதுதான். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் நான் டெய்லி வந்து வேல்மாறல் படிக்க போகிறேன். செகண்ட் குட் நியூஸ் இதுதான், ஓகேவா? எதனாலனா இந்த வேல்மாறல் வந்து படிங்க படிங்கன்னு ஒரு ஒரு மாதமாகவே நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா நான் வந்து போன மந்த் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து அது முருகன் கோயில் தான். 21 நாள் அங்கே இருந்து திருப்பூரில் இருந்து ஒரு வழிபாடெல்லாம் பண்ணிட்டு நான் வந்தேன். அங்கேயும் ஒருத்தர் எனக்கு சொன்னார், நீங்கள் வேல்மாறல் படிங்க அப்படின்னு சொன்னார். அப்படியா ஓகேன்ட்டா. எனக்கு இப்போ வேல்மாறல் பற்றி எதுவுமே தெரியாது. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் யூடியூப் பார்க்கும்போதும் யாராவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க ஷார்ட்ஸ்லலாம், டக்குன்னு வேல்மாறல் படித்தா நல்லது அந்த மாதிரி யாராவது சொல்லுவாங்க. உடனே அப்போ எனக்கு தோணும், ஆமாம் நம்மளை ஒருத்தர் வேல்மாறல் படிக்க சொன்னார்ல அப்படின்னே தோணும். தொடர்ச்சியாக எனக்கு இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா யாராவது வந்து சஷ்டி கவசம், வேல்மாறல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போது எதர்ச்சியாக தான் இவங்களோட கான்டாக்ட் கிடச்சி நான் ஆர்டர் போட்டது வேற ஒரு விஷயத்துக்காக போட்டேன். பட் அந்த புக்கில் எனக்கு இந்த வேல்மாறல் வந்துச்சு. அப்போ தான் எனக்கு வந்து இதை நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்போ இதை பற்றி நான் செக் பண்ணும்போது தான் நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, நமக்கு உடலில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனசில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், நம்ம பசங்களுக்கு, நம்ம அப்பாவுக்கு, நம்ம ஹஸ்பண்டுக்கு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வேல்மாறல் படித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கடவுள் வந்து அந்த விஷயத்தை சாத்தியப்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு ஒன்று வந்துச்சு. ரொம்ப எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. நிறைய பேருக்கு அப்புறம் யூடியூப்பில் நான் செக் பண்ண ஆரம்பித்தேன், இந்த வேல்மாறல் படித்தா எவ்வளோ நல்லது, இது எப்படி படிக்கணும்னு எல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த வேல்மாறலை வந்து நான் அந்த தைப்பூசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இவங்கக்கிட்ட வந்து வேல்லையே விளக்கு இருக்குல்ல, அதெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன். ஏன்னா வேல் வந்து நான் இது வரைக்கும் வீட்டில் வாங்கி வச்சது கிடையாது. சின்ன சைஸ் தான், ஜஸ்ட் இந்த அளவுக்கு ஒரு வேலும் வேலில் விளக்கு வாங்கி வச்சு தீபம் போட்டு டெய்லி காலைல வேல்மாறல் படிக்கலான்ற ஒரு 100% முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா நான் படிக்கணும்னு யாரோ என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயம் எப்பயுமே கடவுள் நம்மக்கிட்ட தன்னால் கொடுப்பார்ல, அந்த மாதிரி தான் ரொம்ப நாள் நினச்சி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது இன்றைக்கி வந்து ஒருத்தர் என் கையிலே கொடுத்ததுனால இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்களும் வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படித்தா என்ன நம்பிக்கை, என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய யூடியூப்லேயே போய் பாருங்கள். அது எப்படி படிக்கணும்னு பாருங்கள். முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுவேன் தைப்பூசத்துக்கு அப்புறம். அப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாகவே கொடுக்குறேன் எப்படி படிக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இது ரெண்டாவது குட் நியூஸு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு விஷயத்த பண்ணால் நம்மளோட வாழ்க்கை மாறும் அப்படின்னா அதுவே ஒரு நல்ல விஷயம் தானே. ஏன்னா இந்த ஒரு விஷயம் படித்தா உங்கள் வாழ்க்கை மாறுங்கிறத நமக்கு ஒரு ஆள் வந்து காதில் சொல்கிறாங்கனாலே நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். கடவுள் வந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொடுக்குறாரு, இன்டைரக்டாக யார் மூலியமாகவும் நமக்கு சொல்கிறாருன்றதை நம்ம நம்பணும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். ஸோ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீங்களும் தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. மூணாவது குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த தைப்பூசத்தில் நான் முதல் முதலாக விரதம் இருக்க போகிறேன் முருகனுக்காக. ஏன் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு விரதம் இருந்திருக்கேன், குலதெய்வத்துக்கும் விரதம் இருந்து அதுக்கப்புறம் வெண்பொங்கல்லாம் வெண் சாதம் செஞ்சு இந்த மாதிரி படையல் போட்டு விரதம்லாம் எப்பயுமே நான் இருப்பேன் எங்கள் குலதெய்வத்துக்கு. ஸோ அதுவும் நம்ம வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் முருகனுக்காக தனிப்பட்ட முறையில் இந்த தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்கல்ல, நான் இருந்ததில்லை. இந்த தடவை இருந்து ஆகணும் அப்படின்னு என் மனசில் தோணுது. ஸோ நீங்களும் இருங்க. ஃபினான்ஷியலாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக தைப்பூசத்தில் முருகனுக்கு விரதம் இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ நானும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். நான் மனசில் வந்து ஒரு விஷயம் வேண்டிட்டு இந்த விரதத்தை நான் இருக்க போகிறேன். இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் கடவுள் எனக்கு எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை மாறுதல் பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன சொல்லுவேன், வீடியோவை அப்லோடும் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதுதான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. ஸோ மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வாரம் உங்களுக்கு நான் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு மொத்தமாக ஒரு ஃபுல் வீடியோவாக கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.